Hello everyone. So சில parents நிறைய பேர், அதுவும் முக்கியமாக குழந்தைங்க ஒரு 2 இயர்ஸ் அரவுண்ட் இருக்கிற parents வந்து நைட்டு வந்து குழந்தைங்க வந்து ஃபீட் எடுத்துகிட்டே இருக்கிறாங்க. ஸோ இதை வந்து ஸ்டாப் பண்ணவே முடியல. குழந்தைங்க வந்து ஃபீடை ஸ்டாப் பண்ணால் குழந்தை வந்து உடனே நைட்டே அழ ஆரம்பிக்கிறது. ஸோ இந்த ஃபீடிங் நைட்டு பேசிஃபைங்கை வந்து ஸ்டாப் பண்ண முடியல, இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ யூஸ்வலாக இதை வந்து நீங்கள் இந்த நைட் டைம் பேசிஃபைங்கை வந்து எப்போவுமே குழந்தைங்களுக்கு பிகினிங்ல இருந்தே நீங்கள் அதை என்கரேஜ் பண்ணவே கூடாது. ஸோ ஃபீடு எடுக்கிற டைம் மட்டும் ஃபீட் கொடுத்துட்டு நீங்கள் அந்த அதுக்கப்புறம் பேசிஃபைங் ரொட்டீனாக வந்து அலோவ் பண்ணக்கூடாது. அது இல்லாமல் குழந்தைங்களுக்கு வந்து ஸோ ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் இதை வந்து நீங்கள் நார்மல் ரொட்டீன் கொண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். But it takes at least ஒரு மாதமாவது டைம் ஆகிடும். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ஸ்லீப் ரொட்டீன் கொண்டு வரணும். ஸோ ஸ்லீப் ரொட்டீன்னா ஃபிக்ஸட் டைம்க்கு ஒரு ஸ்லீப்பு, அவங்க தூக்கத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஏதாவது பெட் டைம் ஸ்டோரிஸ் சொல்கிறது. ஸோ இல்லைன்னா வேறு ஏதாவது ஹேபிச்சுவலாக சில குழந்தைங்க வந்து மதரோட கையை பிடிச்சிட்டே தூங்குவாங்க, சில பேர் ஹேரை பிடிச்சிட்டு தூங்குவாங்க. ஸோ இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவாக வேறு ஏதாவது சில விஷயங்கள் பண்ணும்போது அவங்க அந்த பேசிஃபை பண்ணுறதை வந்து குழந்தைங்க மெதுவாக ஸ்டாப் பண்ணுவாங்க. இமீடியட்டாக இது நடக்காது. அட்லீஸ்ட் ஒரு 1 மந்த்தாவது நீங்கள் ரொட்டீனாக இந்த பெட் டைம் ரொட்டீனாக நீங்கள் பண்ண ஆரம்பித்தா கண்டிப்பாக உங்களால் அந்த பேசிஃபைங் வந்து ஸ்டாப் பண்ண முடியும். கண்டிப்பாக நீங்கள் ஸ்டாப் பண்ணி தான் ஆகணும் around 2 years of age. Thank you.